தூய ஒனேசிம். இவர் பிரிகியாவை சேர்ந்தவர். இவர் கொலோசி நகரில் இருந்த பெரும் செல்வந்தராகிய பிலமோனிடம் அடிமையாய் வேலை பார்த்து வந்தார். ஒரு சில காரணங்களால் ஒனேசிம் பிலோமினிடம் இருந்து தப்பியோடி ரோமை சிறையில் இருந்த பவுலிடம் தஞ்சம் புகுந்தார். அங்கே சில காலம் அவரோடு தங்கி அவருக்கு உதவிகள் புரிந்து வந்தார். இதற்கிடையில் பவுல் ஒனேசிம் தன்னிடம் இருப்பது நல்லதல்ல, இவர் அவருடைய தலைவராகிய பிலமோனோடு இருப்பதே நல்லது என்பதை உணர்ந்து அவருக்கு ஒரு கடிதம் எழுதினார். அந்த கடிதத்தில் ஒனேசிமை மன்னித்து அவரை அடிமையாக அல்ல அன்பு சகோதரராக ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். பின்னர் அவர் ஒனேசிமை பிலமோனிடம் அனுப்பி வைக்க அவர் இவருடைய குற்றங்களை மன்னித்து தனது சகோதரராக ஏற்றுக்கொண்டார். சில நாட்களுக்கு பின் ஒனேசிம் பிலமோனிடமிருந்து விடுதலை அடைந்து மீண்டுமாக பவுலோடு இணைந்து பணியாற்றினார். அதன் பிறகு திமோத்தேயுவுக்கு பின் எபேசு நகரின் ஆயராக உயர்ந்தார். அங்கு இவர் ஆண்டவரின் நற்செய்தியை மிகுந்த வல்லமையோடு எடுத்துரைத்தார். இயல்பிலேயே சிறந்த பேச்சாளராய் விளங்கிய இவர் மறையுரைகளை வல்லமையோடு ஆற்றினார். இந்த நேரத்தில் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வேத கலாபனை நடைபெற்றது. இதில் இவர் 18 ஆண்டுகள் சித்திரவதையை அனுபவித்தார். அத்தகைய தருணங்களில் எல்லாம் இவர் ஆண்டவர் இயேசுவின் மீது உறுதியான நம்பிக்கையோடு இருந்தார். கிபி 95ஆம் ஆண்டு வதைப்போர் இவருடைய கால்களையும் தொடையையும் முறித்து இவரை கொன்று போட்டார்கள். இவ்வாறு ஒனேசிம் ஆண்டவர் இயேசுவுக்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்து மறைசாட்சியானார். இவருடைய நினைவு நாள் பிப்ரவரி 16ஆம் நாளாகும். இவர் தான் செய்த தவற்றிற்காக தன்னுடைய தலைவரிடமிருந்து தப்பியோடி பின்னர் தன்னுடைய தவற்றை உணர்ந்து தலைவரிடம் சென்று மன்னிப்பு கேட்டு அவரிடமே பணியாற்றுகின்றார். ஒனேசிமின் இந்த மனமாற்றம் பின்னாளில் இவரை ஒரு புனிதராக மாற்றுகின்றது. ஜெபம். மனமாற அழைத்த இறைவா, தன்னுடைய தவறுகளை உணர்ந்து அதற்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு வாழ்ந்த இப்புனிதரை போன்று இறைவா, நாங்களும் செய்த தவறுகளை உணர்ந்து அதற்காக மனம் வருந்துவதோடு மட்டுமல்லாமல் மனமாற்றம் அடைந்து உமது போதனைகளில் நிலைத்து நின்று அதனை தியானித்து வாழ கிருபை செய்யும். ஆமீன். தூய ஒனேசிம் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.